ஒன்று கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுலும் சகோதரனாகிய சொஸ்தனேயும். சொஸ்தனே அப்படின்னு ஒருத்தன் இந்த நிருபத்தை பவுல் எழுதும்போது அவன் பேரையும் சொல்றான். நான் மட்டும் இல்லை, சொஸ்தனேயும் சேர்ந்து உங்களை வாழ்த்துறோம், உங்களுக்கு இந்த நிருபத்தை எழுதுறோம் என்று சொல்கிறான். சொஸ்தனே அப்படின்ற பேரை நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. Bible இல் குறைஞ்சபட்சம் ரெண்டு இடத்துல அந்த பேர் இருக்கு. தீத்து, தீமோத்தேயு, லூக்கா, எப்பாப்பிர தீத்து, இவங்கெல்லாம் பவுல் கூட இருந்தவங்க. சீலா, இப்போ இவங்களை குறித்தெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வாசித்திருப்போம், தெரிஞ்சிருப்போம். சொஸ்தனே அப்படின்னு ஒருத்தன், அவன் பேரையும் குறிப்பிட்டு நானும் அவனும் சேர்ந்து இந்த கடிதத்தை எழுதுறோம்னு எழுதுறான். இந்த சொஸ்தனே குறித்து அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது. அவன் ஒரு ஜெப ஆலய தலைவனாய் இருந்தவன். அப்பொழுது கிரேக்கர் எல்லாரும் ஜெப ஆலய தலைவனாகிய சொஸ்தனேயை பிடித்து நியாயாசனத்திற்கு முன்பாக அடித்தார்கள். இவைகளில் ஒன்றையும் குறித்து கல்லியோன் கவலைப்படவில்லை. ஒரு சம்பவம் நடக்குது கொரிந்துல, பன்னெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறோம். கல்லியோன் ஒருத்தன் புதுசா அந்த கொரிந்து பகுதிக்கு அதிபதியா வரான். அப்ப யூதர்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து புதுசா ஒரு அதிபதி வந்திருக்கிறான், அவனுக்கு முன்னால கொண்டு போய் பவுலை நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு திட்டம் போட்டு எல்லாம் ஒன்னா சேர்ந்து பவுலை பிடித்து கொண்டு போய் கல்லியோன்ற புதிய அதிபதிக்கு முன்னால நிறுத்துறாங்க. இவன் இந்த மாதிரி எங்க மதத்துக்கு விரோதமா வேலை செய்கிறான்னு சொல்லும்போது அவன் சொல்றான், எப்ப அந்த மதத்தை பற்றிலாம் எனக்கு ஆர்வம் இல்லை, அதை பற்றிலாம் நான் விசாரிக்க மாட்டேன், அதெல்லாம் நீங்களே பார்த்துவிடுங்க, போயிட்டு வாங்கன்னு கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுறான். ஆனால் யூதர்கள் ரொம்ப தந்திரமானவர்கள். சரி, அரசாங்கம்தான் எந்த தண்டனையும் கொடுக்கல, எந்த பிரச்சனையும் பண்ணலை, ஆகினால நாமே ஏதாவது பண்ணலான்னு கிரேக்கர்களை, புறஜாதியாரை தூண்டி விடுகிறார்கள். அப்படிதான் தூண்டி விட்டாங்க. பவுல் ஒரு முறை கல்லெறியப்பட்டான். அப்போ சிலர் பதினைந்தாம் அதிகாரத்தில் பதினான்காம் அதிகாரத்தில் யூதர்கள் வந்து, அதாவது பவுலை கடவுளாக நினச்சி அவனுக்கு மாலை போட்டு அவனுக்கு பலி செலுத்தணும்னு முடிவு செய்த புறஜாதியாரை வந்து குழப்பி தப்பா அவங்களுக்குள்ள காரியங்களை விஷத்தை ஊட்டி மனசுல விஷ விஷத்தை விதைச்சி பவுலை கல்லெறிஞ்சி செத்துட்டான்னு சொல்லி வெளியே கொண்டு போய் போட்டாங்க ஊருக்கு வெளியே. அந்த அளவுக்கு யூதர்கள் வேலை செய்தார்கள். இங்கேயும் அதே காரியத்தை தான் செய்தார்கள். ஆனால் கர்த்தர் பவுலுக்கு சொல்லியிருந்தார், ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்று. கர்த்தருடைய வாக்கு இருந்ததுனால பவுலை அடிக்க முடியல. ஆனால் யூதர்கள் புறஜாதியாரை தூண்டிவிட்டு பவுலுடைய உடன் ஊழியனாக இருந்த சொஸ்தனேவை பிடிச்சி அடிச்சாங்க. இது எங்க நடக்குதுன்னா கோர்ட்லேயே நடக்குது, அதிபதிக்கு முன்னாலே நடக்குது. ஆனால் அதிபதி அதை பற்றி கவலைப்படவே இல்லை. சரி, மத பிரச்சனையை நான் விசாரிக்க மாட்டேன்னு சொன்னது நியாயம். ஆனால் ஒருத்தனை அவனுக்கு முன்னாலே அடிக்கிறாங்க, அதை எப்படி அவன் அனுமதிச்சான்னு தெரியல. அங்கே அதையும் கண்டுக்கல. அதனால நம்ம ஊரில் ஒரு பிரதமர் இருந்தார். அவர் பேச மாட்டார், ரொம்ப பேச மாட்டார், சிரிக்க மாட்டார். அவர் எந்த முடிவுமே எடுக்க மாட்டார், எல்லாமே கோர்ட்டுக்கு தான் போவாங்க. அவர் எந்த முடிவும் எடுக்க மாட்டார். எல்லாருமே கோர்ட்டுக்கு போக ஆரம்பிச்சாங்க. கோர்ட்டு தான் உத்தரவுகளை பிறப்பிச்சுது. நீதிமன்றம் அதி அளவுக்கு அதிகமாய் நிர்வாகத்தில் தலையிடுவது என்கிற ஒரு விஷயம் அப்போ தான் நடக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா வந்து அரசாங்கம் செயலற்று போகும்போது அப்புறம் நீதிமன்றத்துக்கு தான் போவாங்க. அப்புறம் அவங்க நீதிமன்றம் தலையிட வேண்டியதாகிறது. அது இப்போது அது தொடர்கிறது. அதுக்கு முன்னால் அப்படி இருந்ததில்ல. அந்த இந்த கல்லியோனும் ஒரு கல் மாதிரி அப்படியே இருந்துட்டான். இந்த சொஸ்தனே யாருன்னு கேட்டால் ஒரு ஜெப ஆலய தலைவன், ஒரு நிக்கோதேவு மாதிரி. நிக்கோதேவு ஒரு ஜெப ஆலய தலைவன், ரகசியமாக ராத்திரி இயேசுகிட்ட வந்தான். யோவான் மூணாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த மாதிரி இவனும் ஒரு ஜெப ஆலய தலைவன். அவன் வந்து அதனால தான் பவுலுக்கு அடுத்த மாதிரி கோபம், கூட தீமோத்தேயு இருக்கிறான், கூட சீலா இருக்கிறான், அவங்களெல்லாம் அடிக்கலை. இவன் உள்ளூரில் இருக்கிற ஜெபாலய தலைவன், யூத மத தலைவன், இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பவுல் பக்கத்தில் போயிட்டான். அதனால தான் அவனை குறிவைத்து அவனை அடிக்கப்பட்டான். இந்த சொஸ்தனே என்கிற பெயருக்கு சவுண்டு ஸ்ட்ரென்த்துன்னு அர்த்தம், அதிகமான பலம். அவன் பாருங்க, அடி வாங்கினதை பற்றி கவலைப்படவே இல்லை. ஒரு சராசரி மனுஷன் அல்லது சராசரியை விட குறைவான மனோபலம் உள்ள மனுஷன் அடித்தா நம்ம பயந்துருவான். சரி, நம்மளை அடிக்கிறாங்க, நாம் வந்து இனிமேல் அதை விட்டுருவோம்னு முடிவு பண்ணிடுவான். ஆனால் இவனுக்கு அதிகமான பலம் இருந்துச்சு, தேவ பலன் இருந்ததுனால அரசாங்கமும் கண்டுக்கல. அது அதிபதிக்கு முன்னாலேயே அதிபதிக்கு முன்னாலேயே அடிக்கிறாங்க. போலீஸ் டிஜிபிக்கு முன்னாலேயே ஒருத்தனை அடிக்கிறாங்கன்னா அது அதை கண்டுக்கலன்னா அது எப்படி? சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. போலீஸ் டிஜிபி அலுவலக வாசல்லேயே ஒரு அவர் ஒரு ரவுடி ரவுடி மாதிரி ஒரு மனுஷன் ஒரு சின்ன கட்சியை நடத்துகிறாரு, லெட்டர் பேடு கட்சி. இன்னொரு ஒரு கட்சி கட்சிக்காரங்களும் ஒருத்தர் ஒருத்தர் மோதல் ஏற்பட்டுருச்சு. டிஜிபி அலுவலக வாசலில், போலீஸ் தலைமை அதிகாரி அலுவலக வாசலில் ஒருத்தர் ஒருத்தர் மோதல் போலீஸுக்கு முன்னாலே. அந்த ரவுடி போன்ற மனிதர் என்ன பண்ணார், கத்தியை எடுத்து இப்போ பாக்கெட்டில் இருக்கிற கத்தியை எடுத்து அவர்களையெல்லாம் குத்த முயன்றார். இப்போ அவர் மீது குண்டர் சட்டம் பிடிச்சி போட்டு உள்ளே போட்டாங்க. அதனால் போலீஸ் அலுவலக வாசல்லையே இப்படி நடக்கும்போது பெரிய நடவடிக்கை எடுத்திருக்காங்க, குண்டர் சட்டமே போட்டிருக்காங்க. இது அதிபதி முன்னாலே ஒருத்தன் அடிக்கப்படுறான், அதிபதி அவனை கண்டுக்கிடவே இல்லை. அதையும் தாங்கக்கூடிய ஒரு பலம் இருந்துச்சு. பலம் என்பது பெரிய காரியங்களை சாதிப்பதற்கு மட்டும் பலம் தேவையில்லை, பெரிய சவால்களையும் சகிப்பதற்கு நமக்கு பலம் தேவை. நம்ம ஊரில் ஒரு அரசியல் தலைவர் இருந்தார். அவர் தன் கல்லறையில் இப்படி எழுத வேண்டும் என்று விரும்பினார். எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது என்று எழுத சொன்னார். நான் அதை யோசித்து பார்ப்பேன், எதையும் தாங்கும் இதயம். அவர் அறுபது வயசுல இறந்து போயிட்டாரு. அவர் அதுக்கு முன்னாலே பல வருஷத்துக்கு முன்னாலே சொல்லிட்டார், எதையும் தாங்கும் இதயம் என்று தன்னைத்தானே அவர் வர்ணித்து கொண்டார். அப்படிதான் அவர் கல்லறையில் எழுதியிருக்கிறாங்க அவர் சமாதியில. இப்போ வந்து அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஒரு ஐம்பத்தெட்டு வயசுலேயே அவர் முதலமைச்சர் ஆகி அவர் அவருடைய கொள்கை தான் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அரசியலில் ஆளுகிறது. அவருடைய சீடர்கள் தான் இன்றைக்கும் தமிழகத்தில் எதிர்கட்சியும் அவங்க தான், ஆளுங்கட்சியும் அவங்க தான். அவர் தன்னை எதையும் தாங்கும் இதயம்னு சொன்னார். அதுதான் மனோபலம். எவ்வளவு கஷ்டங்களை நம்மால் தாங்க முடிகிறது என்பதை வைத்து தான் நம்முடைய மனோபலம் இருக்கிறது. எவ்வளவு சாதனைகளை செய்கிறோம்ன்றது ரெண்டாவது தான். அந்த சொஸ்தெனே என்பவன் Bible இல் ரெண்டு முறை அவனுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறதுக்காய் கர்த்தருக்கு சோத்திரம். அதனால எவ்வளவு சவால்களை, போராட்டங்களை, பாடுகளை நம்மால் சகிக்க முடிகிறது என்பதில்தான் நாம் எவ்வளவு பலமுள்ளவர்கள் என்பது நிரூபிக்கப்படுகிறது. கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.